யாழ்ப்பாண சிக்கன் கறி எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். சரியோ? 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ள தேவையான அளவு உப்பு, கறித்தூள், மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். அதை மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வைப்போம். அதுக்கப்புறம் தாளிக்கிற சாமான் தொடங்குவோம். ஒரு 4 டீஸ்பூன் ஆயில், அதில் கடுகு, மற்றது பெருஞ்சீரகம், பட்டை, ஏலக்காய், இஞ்சி, உள்ளி பேஸ்ட்டாக போடலாம், குத்தியும் போடலாம். ஓகே, அதை கொஞ்சம் பொரியட்டுக்கும், பொன்னிறமாக வரட்டுக்கும். ஒரு ஒனியன் போட்டிருக்கிறேன், 2 தக்காளி பழம், அதையும் கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டுக்கும். வதங்கின பிறகு நாங்கள் கோழியை ஆட் பண்ணுவோம். இப்போ ஓகே ஆயிட்டு நினைக்கிறேன். இப்போ கோழியை போடுவோம். ஓகே, கோழியை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு 8 நிமிஷம் மூடி வைப்போம் கொதிக்கட்டுக்கும். இப்போ கொஞ்சம் கோகோனட் மில்க் போடுறேன், தேவையான அளவு. இது நான் வீட்டிலே செய்த கறித்தூள். இங்கால கறித்தூள் எப்படி செய்வதென்று நாங்கள் போட்டிருக்கோம் பாருங்கள். 1 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் சின்ன சீரகம். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற செத்தல் மிளகாய் போடலாம், ரெட் சில்லி. இது ஓகே. இப்போ வறுத்து பவுடராக்கி இதைத்தான் நான் கறிக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன். நல்லா இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.